ஹலோ, ரம ரம பூப்போடு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது யோகிராம் சுரத்குமார் அடுத்த பகுதி பார்ப்போம். இந்த பைத்தியக்கார தனத்தை கொடுத்தது சுவாமி ராம்தாஸ் தான். ராமகிருஷ்ண பரமஹம்ச பகவான் ஸ்ரீ ரமணன் போன்ற மகான்களில் அகவாழ்வு அவற்றை வெளிப்புறமாக உணர்கிறேன். அவை எப்போதும் அறிய முடியாத நித்திய எல்லையில் வேரூன்றி இயங்குகின்றன. வேறுபாடுகளை புகார் அளிக்க அங்கு யாரும் இல்லை. இதற்கு பிறகு பல சந்தர்ப்பங்களில் யோகி ராம்சுரத்குமாருடன் உரையாடும் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்தது. என் வாழ்வில் முக்கிய பங்கு வகித்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் குறிப்பாக ஒரு நெருக்கடியை தீர்த்து வைப்பதற்கான உதாரணம் கீழே உள்ளது. 1987இல் அச்சு இயந்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கிக்கொண்டேன். ஆசிரம பிரசுரங்களை உள்நாட்டிலேயே குறைந்த விலையில் அச்சிட்டு குறைந்த விலையில் எங்கள் புத்தக கடையில் விற்க முயற்சித்தேன். ஒரு அச்சகத்தை வாங்க அவருக்கு உதவ முடிந்தால் எங்கள் புத்தகங்களை அச்சிடுவதற்கான இந்த பொறுப்பை ஏற்க உள்ளூர் அச்சுற பொறியாளர் ஒருவர் முன்வந்தார். நான் தான் உத்தரவாதம் என்ற நிபந்தனையின் பேரில் வங்கி அவருக்கு கடன் கொடுத்தது. இதன் பின்விளைவுகளை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் ஒப்புக்கொண்டு விட்டேன். துரதிருஷ்டவசமாக அவர் கடனை திருப்பிச் செலுத்த தவறிவிட்டார். மேலும் கடனை திருப்பி செலுத்த வங்கி மேலாளர் என்னை பொறுப்பேற்க கூறினார். நான் நிலைமையை பற்றி குழப்பம் அடைந்தேன். அழுத்தம் அதிகரித்ததால் தற்கொலை செய்து கொள்ளவும் நினைத்தேன். எனது அதிகரித்து வரும் விரக்தியையும் மனச்சோர்வையையும் கண்டு அனுராதா யோகி ராம்சுரத்குமாரின் பக்தர்களின் பலர் அச்சடிக்கும் தொழிலில் இருப்பதால் இந்த பிரச்சனையை அவரிடம் எடுத்துச் செல்லுமாறு பரிந்துரைத்தார். நாங்கள் அவரை அவரது வீட்டில் சந்தித்தோம். அனுராதா அவரிடம் பிரச்சனை பற்றி கூறினார். கணேசன் பிரிண்டிங் பிரஸ் பிரச்சனையால் மிகவும் மன அழுத்தத்தில் இருக்கிறார். அவர் தற்கொலை செய்து கொள்ள விரும்புகிறார். பட்டுன்னு பதில் வந்தது. கணேசா, எங்கள் ஆசான் ரமண மகரிஷி எங்களுக்கு எல்லோருக்கும் என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார்? எண்ணங்களின் மூலத்தை விசாரித்து அது உடலில் அல்ல, மனதை கொல்ல வேண்டும், உடம்பை அல்ல. இத்தனை ஆண்டுகளாக உடல் உங்களுக்கு நன்றாக சேவை செய்துள்ளது. அதை ஏன் வெளியே எடுக்க வேண்டும் உடலை? நான் மூளை முடுக்கப்பட்டதாக உணர்ந்து மழுங்கடித்தேன். அப்படியானால் நான் அருணாச்சலாவிடம் இருந்து ஓடி விடலாம். கண்களில் வினவிய தீப்பொறியுடன் யோகி என்னிடம், அருணாச்சலத்தை விட்டு பிரிந்தால் எங்கே செல்வாய்? நான் தன்னிச்சையாக காசி சுவாமி என்று பதில் கூறினேன். ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து பிரச்சனை தீர்ந்தால் காசிக்கு போவதாக உறுதி அளிப்பீர்களா என்று தீவிர ஆர்வத்துடன் என்னிடம் கேட்டார். எனது முழு சம்மதத்தையும் தெரிவித்தேன். பிறகு அனுராதாவிடம் திரும்பி, கணேசா இல்லாத நேரத்தில் பத்திரிகை வேலையை செய்ய முடியுமா என்று கேட்டார். அவள் உடனே ஒப்புக்கொண்டாள். என் பக்கம் திரும்பி, என்ன பிரச்சனை சொல்லு என்று கேட்டார். அனுராதா பிரச்சனையை விரிவாக விளக்கினார். யோகி ராம்சுரத்குமாரின் தனி சிறப்புகளில் ஒன்று, எந்த ஒரு பிரச்சனையிலும் அவர் தீவிரமான மற்றும் முழுமையான ஈடுபாட்டுடன் இருப்பார். யோகி ராம்சுரத்குமார் அனைத்தையும் தெளிவாக கேட்டுக்கொண்டார். பிரச்சனையை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகு சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமா ரமா புப்போட்டு.